கோவை மாநகர கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு காலை உணவுகளை பொறுப்பாளர் ந. கார்த்திக் வழங்கினார். திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு. க. ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க பொதுமக்களுக்கு கோவை திமுகவினர் காலை உணவுகளை வழங்கினர். கோவை மாநகர கிழக்கு மாவட்டம் பீளமேடு பகுதி கழகம் ஒன்று முப்பத்தி எட்டாவது வட்டக்கழகம் பகுதியில் கோவை மாநகர கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான ந. கார்த்திக் அவர்கள் காலை உணவு, முகக்கவசம் உள்ளிட்டவற்றை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் கமல், ந. மனோகர், பி. மாரிசெல்வன், பீளமேடு பகுதி கழகம் இரண்டு பொறுப்பாளர் ம. நாகராஜ், முப்பத்தி எட்டாவது வட்டக்கழக பொறுப்பாளர் பூவே துரைசாமி முன்னிலையில் முப்பத்தி எட்டாவது வட்டக்கழக செயலாளர் ஆ. மாடசாமி மற்றும் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.